ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குட்டி குட்டி வேலைகளோட நான் எப்படி சின்ன வயசுலேருந்து சமையல் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ கேட்கும்போது கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும், சிரிப்பு வந்தால் சிரிச்சுருங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கந்தசஷ்டி கவசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நாள் விரதம் மட்டும்தான் இருந்தோம். கந்தசஷ்டி விரதம் வந்துட்டு ஒரு நாள் விரதம் தான் இருந்தோம், காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும், திங்கக்கிழமை மட்டும். ஸோ அந்த விரதத்தை முடிச்சுட்டு மறுநாள் வந்துட்டு நம்ம வந்து காட்டுக்கு போயிருந்தோம். அம்மா வீட்டு காட்டுக்கு வேர்க்கடலை போட்டிருக்காங்க, கடலை போட்டிருக்காங்க. ஸோ அது வந்துட்டு எல்லாரும் அப்போ தான் எல்லாம் கொடிக்காய், இது வந்து பார்த்தோன்னா பட்டாணிக்காய், கொடிக்காயின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கொடிக்காய் தான் போட்டிருக்காங்க அம்மாவோடு. ஸோ அது வந்து எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம போய் காய் எடுத்துகிட்டு வரதுக்கு மட்டும்தான் போயிருந்தோம். கால்லாம் எல்லாமே உரிச்சிருக்கோம் நாங்கள். சின்ன வயசில் பாட்டி வந்து கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அப்போ வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கோம். இப்போ செய்யாதனால அது கொஞ்சம் பெரிய விஷயமா தெரியுது. ஸோ ஒரு செடியில் நிறைய காய் இருக்கும், ஒரு சில இடத்துல மட்டும் இந்த மாதிரி இருக்கும். வந்துட்டு எல்லாருமே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அம்மா தான் வந்து காயெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வயசானவங்க இன்னும் நல்லாவே வேலை செய்கிறாங்க. ஸோ அம்மா செய்கிற வேலை என்னால் செய்ய முடியல. ஸோ நான் செய்கிற வேலையை இப்போது நம்ம பசங்க செய்ய முடியல, நம்ம செய்கிற வேலையை இப்போ நம்ம பசங்க செய்ய முடியல. அதுவே அவங்களுக்கு பெருசாக தெரியுது. ஸோ எல்லாமே வந்து சாப்பாடு தான் காரணம். அப்பத்த சாப்பாடு அம்மாவோடு சாப்பிட்ட மாதிரி நாம் சாப்பிடல, நாம் சாப்பிட்டதா நம்ம பசங்க சாப்பிடல. ஸோ எல்லாமே வந்துட்டு சமையலில் தான் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்தோம் அப்படின்ட்டுனா எப்படிலாம் சமைக்கிறோம் அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த காளான் தாங்க நாட்டு காளான். இதுதான் முன்னெல்லாம் வந்துட்டு எப்போவுமே நம்ம சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் இதுதான் காளானே எனக்கு தெரியும். காளான் தான் காட்டிலேருந்து பறிச்சுட்டு வருவாங்க. இது ரொம்ப வருஷம் ஆச்சு பார்த்து. எவ்வளோ பெரிய காளானாக இருக்குது பாருங்கள். இது பார்க்குறது எனக்கே ரொம்ப அதிசயமாக இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இந்த காளான்லாம் பார்த்து, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ காட்டில் இருந்து அம்மாவோட பொறிச்சிட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு காமிச்சோம். இதுவே வந்துட்டு ஒரு காளான் போட்டால ஒரு குழம்பு வைக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இதை வந்து நம்ம கிரேவி, அப்புறம் வந்துட்டு பிரியாணி எல்லாமே இதில் தான் நம்ம செஞ்சோம். ஸோ என்னோடய சமையல் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் 15 வயசில் வந்துட்டு சமைக்க ஆரம்பித்தேன். சமைக்க ஆரம்பித்தேன்னா எனக்கு 15 வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு. ஸோ அப்போவே நம்ம வந்து சமைச்சோம். நான் மொத மொத சமைச்ச பீட்ரூட்டு தாங்க செஞ்சேன். அந்த பீட்ரூட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு எதுவுமே தெரியாது. ஸோ வந்துட்டு ஸ்கூல் படிச்சுட்டு அப்படியே வந்து கல்யாணம் பண்ணி நம்ம அப்படியே சமையல் பண்ணோம். அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா எனக்கு எதுவுமே தெரியாது. காய் எப்படி வணக்கணும், குழம்பு என்ன பண்ணணும், எதுவுமே தெரியாது. அந்த பீட்ரூட் சமையலில் நான் தக்காளி போட்டு வச்சதாங்க ஹைலைட்டு. அது வந்து என்னால் இன்னுமே மறக்க முடியாது. ஸோ அதை நினைக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப சிரிப்பு சிரிப்பாக வரும். ஸோ வந்துட்டு ஓரளவுக்கு சமைக்கிறேன் அப்படின்னா எனக்கு பிடிச்சிருக்கோ இல்லையோ பசங்களுக்கு வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். ஸ்கூல்லலாம் வந்துட்டு உங்கள் அம்மா சமையல் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்லாம் வந்து சொல்லுவாங்க, பசங்க சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இருந்துட்டு இந்த அளவுக்கு கற்றுக்கிட்டோம் அப்படிங்கிறத நினச்சாவே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்கும். ஸோ எதுவுமே வந்துட்டு நம்ம கற்றுக்கிட்டு நம்ம கிடையாது. ஸோ ஒன்று ஒன்றா நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம கற்றுக்குறோம். ஸோ இந்த சமையல் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்தது. இப்போ தான் வந்து யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் எல்லாமே இருக்குது. அப்போ நாங்கள் கற்றுக்கிற டைம்லலாம் வந்து யாரையாவது கேட்கணும், இல்லை இந்த புக்கெல்லாம் வருது இல்லைங்களா, வாரமலர் இந்த மாதிரி புக்கெல்லாம் வருது இல்லைங்களா, அதில் சமையல் என்ன போட்டிருக்கோ அதை பார்த்துட்டு நம்ம செய்யணும். இல்லை நான் டிவியில் வந்துட்டு பார்த்தோன்னா வாரத்தில் ஒரு நாள் இந்த சமையல் இது இது மாதிரிலாம் போடுவாங்க, அதை பார்த்து நம்ம கற்றுக்கிட்டோம். இந்த மாதிரி தான் அது ரொம்பவே கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிட்டு நம்ம வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் வீட்டில் செய்யும்போது வந்து பார்த்தோன்னா அந்த டைமுக்கு செய்ய தெரியாது. நம்ம பாட்டுக்கு எப்போ நம்மளுக்கு பசிக்குதோ அப்போ தான் நம்ம செய்கிற பழக்கம். ஸோ அப்போ வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து எந்நேரம் அவங்களுக்கு பசிக்குது அப்படி பார்த்து நம்மளுக்கு வந்து செய்ய தெரியல. அது எல்லாமே ரொம்ப சிரமப்பட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டது தான். அதுக்கப்புறம் இப்போ ஏதோ ஓரளவுக்கு நம்ம வந்து கற்றுக்கிற அளவுக்கு சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. ஸோ பசங்களுக்கு ஹாப்பி, குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும். அது வரைக்கும் ரொம்ப ரொம்பவே ஹாப்பி. ஸோ மீஷோவில் வந்துட்டு இந்த கத்தி தான் வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப நாளாக இது வாங்கணும் வாங்கணும்னு ரொம்பவே ஆசை. ஸோ இப்போ தான் அது வாங்கினோம். ஆனால் நல்லாவே கட் பண்ணுது, நல்லாவும் இருக்குது. ஓகே, 4 ஸ்டார்ஸ் கொடுக்கலாம். சூப்பராக இருந்தது. குட்டி குட்டி விஷயம் இந்த மாதிரி நம்ம சமையல் பண்ணும்போது நம்மளுக்கு பிடிச்சதுல கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து ஓகே, நம்ம ஒரு 10 ரூபா 20 ரூபா போட்டு நம்ம கத்தி வாங்கி பண்ணலாம், தப்பில்லை. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பிடிச்சது நம்ம வாங்கணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கும் சமையல் செய்யும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும், பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டும் வரும். ஸோ அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரியாணி தாங்க. இந்த பிரியாணி படுத்தின பாடு இருக்குங்களே, அது பெரிய பாடு. ஸோ இந்த பிரியாணி யாராவது செஞ்சாங்க அப்படின்னா எப்படி தான் இந்த பிரியாணிலாம் செய்வாங்க, ஏன் இவ்வளோ பொருள் போடுறாங்களே, நம்மளுக்கு இதில் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ சின்ன வயசுலலாம் வந்துட்டு குழந்தைங்க பிறந்து சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது, குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் தான் சமையல்னால் எப்படி அவங்களுக்கு நம்ம நல்லா ஹெல்த்தியாக கொடுக்கணும், நல்லா ஃபுட்டாக கொடுக்கணும், நம்ம கடையில் வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் வந்து நம்ம சமையல் கற்றுக்கிட்டது. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஹோட்டல் வச்சுருந்ததுனால நம்ம ஹோட்டல்லையே சாப்பிட்டுக்கிட்டோம். அதில் வந்துட்டு நம்ம புரோட்டா போட ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் புரோட்டா வந்துட்டு சீக்கிரமாகவே கற்றுக்கிட்டேன். ஸோ அது ஒரு தனி வீடியோவாக உங்களுக்கு போடுறேன். அதுக்கப்புறம் இந்த பிரியாணி மேலே ஒரு மோகம். இந்த பிரியாணி எப்படி தான் செய்வாங்க, சாப்பிடும்போதெல்லாம் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஆனால் இத்தனை பொருள் போடுறாங்களே, நம்மளுக்கு இதில் ஒன்றுமே தெரியலையே அப்படின்லாம் நினச்சிருக்கேன். ரொம்ப நாளாக நான் நினச்சிருக்கேன். இந்த கரம் மசாலா, இந்த பட்டை, லவங்கம் இதெல்லாம் வந்துட்டு எதுவுமே தெரியுது. ஆனால் இதுக்கு மேலே அந்த அன்னாச்சி முக்கு, மராட்டி முக்கு இதெல்லாம் வந்துட்டு அன்னாச்சி பூ, ரோஸ் இதழ் இதெல்லாமே போடுவோம் இல்லைங்களா, கல்பாசி இதெல்லாம் வந்து பேரே தெரியாது, என்னன்னு தெரியாது. இது எப்படி தான் நம்ம கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ எங்கேயாவது சமைச்சாங்க, இப்போ நம்ம ஹோட்டல்லே சமைக்கிறாங்க அப்படின்னா அதை பார்த்துப்போம். ஆனால் அதை நம்ம கேட்கறது கிடையாது. அதை நம்ம சமைக்கவா போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தா எப்படியாவது அதை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஸோ கடையில் செய்யும்போது பார்ப்போம், வீட்டுக்கு வந்தால் அதை மறந்துடுவோம் என்ன போட்டாங்க. ஏன்னா அதனோட பேரெல்லாம் எதுவுமே தெரியாது. மராட்டி முக்கு, அப்புறம் இந்த கல்பாசி இதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு தெரியாது அப்போது. அப்புறமேட்டுக்கு நம்ம வந்து இது எப்படியாவது கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் ஃபஸ்ட்டு வெஜிடபிள் தான் ட்ரை பண்ணினேன். ஸோ தயிர் போட்டாங்க. தயிர் வந்துட்டு நான் நினச்சேன் எதுலேயுமே நம்ம தயிர் சேர்த்ததே இல்லையே, இதில் தயிர் போடுறோம் எப்படா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து நான் ட்ரை பண்ணேன். ஒன்றுமே போட கிடையாது, கேரட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு பீன்ஸு, பட்டாணி இதுதான் போட்டோம். போட்டுட்டு வந்துட்டு அதுவும் பக்கத்தில் ஒரு ஆள் வச்சு ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் நான் இதெல்லாமே தனியாக வந்துட்டு பிரியாணி மசாலான்னு சொல்லிட்டு எல்லாமே விற்கிது இல்லைங்களா, அப்போவும் விற்றுது, கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன பாக்கெட்டில் விற்கும். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ணி இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வாரத்தில் 2 நாளைக்காவது பிரியாணி இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு பிரியாணி வந்து செஞ்சுருவோம். ஸோ அந்த அளவுக்கு வந்திருக்கு. நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ஒன்றும் தெரியாத நானே கற்றுக்கும் போது நீங்களாம் சூப்பராக கற்றுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை சொல்லிகிட்ருக்கேன். ஸோ சிரிப்பு வந்தாலும் சிரிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ இது மாதிரி எத்தனையோ பேர் வந்து இப்படி கற்றுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். யாருக்குமே வந்துட்டு எல்லாமே தெரியும் அப்படின்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டேன். இப்போவும் எல்லாமே தெரியும்லாம் என்னால் சொல்ல முடியாது. ஏதோ நம்மளுக்கு முக்கியம் குழந்தைங்க, அவங்க திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு ஓரளவுக்கு சமையல் கற்றுக்கிற அளவுக்கு நம்ம வந்து ரெடியாக இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பசிக்கிற டைமில் எத்தனை மணிக்கு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது தெரியாது. அது வந்து ரொம்பவே ரொம்ப வருஷமாகவே ரொம்ப ப்ராப்ளமாகவே இருந்தது.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த குழந்தைக்கு நம்ம எத்தனை
சாப்பாடு ஊட்டணும், அதுக்கு எத்தனை மணிக்கு பசிக்கும், நம்ம எத்தனை
மணிக்கு ரெடி பண்ணணும் அப்படிங்கிறதே வந்து அப்புறம் தான் நம்மளுக்கு தெரிஞ்சுது. ஸோ ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம், ஏன்னா குழந்தை அழுகுமே அப்படிங்கிறது
நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு 8 மணிக்கெலாம் சாப்பாடு ஊட்டணும், அதுக்குள்ளே நம்ம
சமைக்கணும், அது கற்றுக்கிட்டது
செய்யணும் அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு நம்ம எந்த டைம் வேணால் ஏதோ பசிக்கிற நேரத்தில் ஏதாவது எடுத்து வாயில் போட்டோம் அப்படின்னா பசி ஆறிடும். அதுக்கப்புறம் 10-11 மணிக்கு மேலே நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த குழந்தைங்க பிறந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு அந்த டைமுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த டைமுக்குள்ளே நம்ம இதை செய்யணும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். ஸோ குழந்தைங்க வந்துட்டு தம்பி வந்து ரொம்பவே சிரமப்பட்டு தான் சாப்பாடு ஊட்டுறதெல்லாம். பாப்பா வந்துட்டு ஹாப்பியாக சாப்பிட்டுக்குவா.
ஸோ அந்த குழந்தைங்கனால தான் இந்த அளவுக்கு ஏதோ ஓரளவுக்கு சமைக்கிற அளவுக்கு நான் கற்றுக்கிட்டு இருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஸோ காளான் பிரியாணியும் வந்துட்டு சூப்பராக வந்துருச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அந்த காளானில் தான் பண்ணணும். இருந்தாலும் நம்ம இந்த இப்போ புதுசாக வந்த காளானில் செஞ்சு செஞ்சு அந்த சேஃப் வந்து கிடைக்கல. ஸோ சூப்பராக இருந்தது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா பாலில் என்ன செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து வீட்டிலேயே வந்துட்டு பன்னீர் வந்து செய்ய போகிறோம். ஸோ பால் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இப்படி பன்னீர் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 1 லிட்டர் பால் வந்துட்டு 50 ரூபாய். நம்ம இதிலே வாங்கிட்டு ஒரு அரை லெமன் மட்டும் நீங்கள் புழிஞ்சு விட்டீங்க அப்படின்னா சூப்பராக நம்ம அந்த பன்னீர் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஒன்றுமே சிரமம் கிடையாது. வந்ததுக்கப்புறம் நம்ம லெமன் புழிஞ்சு விட்டோம்னா இன்னுமே வந்து அந்த பால் தனியாக, அந்த தண்ணி தனியாக, அது எல்லாமே தனித்தனியாகவே வந்துடும். ஸோ சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் 1 லிட்டர் வாங்குனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் பக்கம் அந்த பன்னீர் வந்து இருக்கும். 100 கிராம் பக்கம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு 3 பேர் 4 பேர் இருக்கீங்கன்னா அதுக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். ஸோ வடிச்சிட்டு அந்த பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வடிச்சிட்டு அந்த தண்ணி கூட நம்ம கீழே விட வேண்டியதில்லை. அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம செடிக்கு ஊற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உடனே வந்து நம்ம பச்சை தண்ணி திருவி விட்டுறணும். பச்சை தண்ணி திருவி விட்டு அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியே வாஷ் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த லெமன் வாசம், அந்த பால் வாசம் அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ சூப்பராக இருக்கும். ஒரு ஒயிட் துணி போட்டுட்டு அதை வந்து நம்ம நல்லா இறுக்கிக்கலாம். நல்லா டைட்டாக அந்த தண்ணியெல்லாம் புழிஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக வந்துட்டு இப்படி முடிச்சு போட்டு புழிஞ்சுக்கலாம். ஸோ ரசகுல்லாக்கும் இதே தான். நீங்கள் இதுலேயே வந்துட்டு நீங்கள் ரசகுல்லாவும் செய்யலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும் ரசகுல்லா. ஸோ நம்ம வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால நம்ம அதை செய்யறதில்ல. ஸோ பன்னீர் வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் ஓவர் நைட் வந்து அப்படியே வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்துட்டு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நல்லா அதை இது பண்ணிவிட்டு நீங்கள் மேலே வந்து நல்லா ஒரு நல்லா வெயிட் எடுத்து வச்சுருங்க. நான் வந்து இந்த இடிகள் தான் வைக்கிறேன். அந்த இடிகள் வெயிட் வந்து நல்லா தாங்கும். ஸோ அதை வைக்கும்போது எந்த பக்கம் சாய்வு இல்லாமல் நல்லா நேராக வர்ற மாதிரி வச்சுருங்க.
ஸோ வச்சிட்டிங்க அப்படின்னா கீழே வந்துட்டு முடிச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் இல்லாமல் நல்லா தட்டி விட்டு வைங்க. வச்சிட்டிங்க அப்படின்னா வந்துட்டு சூப்பராக ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து 2 மணி நேரம் வச்சிங்கன்னா கூட போதும். ரொம்ப நேரம் வைக்கணும், நைட்டு ஃபுல்லாக வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நைட்டு ஃபுல்லாக வச்சாலும் நல்லாயிருக்கும். பட் 2 மணி நேரம் 3 மணி நேரம் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக ரெடி ஆயிரும் பாருங்கள். இதுலேயே நீங்கள் மசாலா பன்னீரும் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும். நம்ம இதை பீஸ் போட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்துடும். உதிரவே உதிராது. நீங்கள் கடையில் வாங்கும்போது எப்படி இருக்குமோ அதே மாதிரியே இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.